இங்க என்ன நடக்குது?
ஓ, அவங்கெல்லாம் டார்ச் ஃபெஸ்டிவலை கொண்டாடிட்டு இருக்காங்க.
டார்ச் ஃபெஸ்டிவலா?
இப்படி ஒண்ணு நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே.
நாங்களும் தான்.
நானும் தான்.
இது ஒரு பாரம்பரியமான விழா. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு தெரியுமா?
என்ன கதை?
இந்த டார்ச் ஃபெஸ்டிவல் தொடங்குறதுக்கு காரணமே ரெண்டு வலிமை வாய்ந்த வீரர்கள் தான். இவங்க ரெண்டு பேரும் மிக சிறந்த நண்பர்கள் தெரியுமா? அவங்கள பத்தின கதையை தான் நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். அவங்க ரெண்டு பேருக்காக தான் இந்த டார்ச் ஃபெஸ்டிவலை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு உயிர் நண்பர்களை பத்தின கதை தான் இது.
ஹே, நான் வந்துட்டேன். உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஹாடி, நீ இன்னும் எதையும் உடைக்காம இறங்குறதுக்கு கத்துக்கலையா?
போன வாட்டி நான் கிணத்துக்குள்ள விழுந்த, அதுக்கு இது பரவாயில்ல.
நீ எதுக்காக இங்க வந்த நண்பா?
உனக்கு ஞாபகம் இல்லையா? இன்னைக்கு நமக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு நாள்.
என்னால எப்படி மறக்க முடியும்? கம் ஆன், இந்த வாட்டி நான் அவ்வளவு சுலபமா தோக்க மாட்டேன்.
அதையும் பார்த்துடலாம். உன்னால முடிஞ்சதை பண்ணு.
ஆடி, இந்த போட்டி இன்னைக்கு முடிகிற மாதிரி தெரியல.
பொறுமையாரு, கண்டிப்பா யாராச்சும் ஜெயிப்போம். மறுபடியும் டையா.
வாய்ப்பே இல்ல, இதை நம்ம முடிச்சே ஆகணும். ஒண்ணு பண்ணலாம், இன்னும் 3 நாள்ல ரெஸ்லிங் வச்சுக்கலாம்.
ஓகே, டீலுக்கு நான் ready.
Okay, deal.
Wrestling match நடத்துறதுக்கு முன்னாடி ராபர்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறதுக்காக அவர் நிறைய ஃபுட்டை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு. ஆனா சோகமான விஷயம் என்னன்னா அவருக்கு அதனால வயிறு வலி தான் வந்துச்சு.
என் வயிறு வலிக்குது. வலிக்குது வலிக்குது வலிக்குது.
அப்புறம் அந்த நாளும் வந்துச்சு.
மோதி பார்க்கலாம்.
அப்படியா? இத வாங்கிக்கோ.
ஓ
ஓ ஓ
ஓ
ஓ
ஓ ஏ, நான் தான் சாம்பியன்.
இது கொஞ்சம் கூட சரியா இல்லையே. மனுஷங்க எல்லாருமே வேஸ்ட். சண்டனா என்னன்னு நான் அவங்களுக்கு காட்டுறேன்.
நான் இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். நீ கலக்கிட்ட.
எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது, ஆனா நீ உண்மையிலேயே ரொம்ப நல்லா சண்டை போட்ட.
ஸ்ட்ராங்கா இருக்கிறது மட்டும் போதாது, அது கூட திறமையும் வேணும் தெரியுமா?
என்னாச்சு? அங்க பாரு.
அவன் வந்துட்டான். இது நல்லதுக்கு இல்ல.
அது யாருன்னு உனக்கு தெரியுமா?
அவன் ரொம்பவே பயங்கரமானவன். அவனை விட்டா இந்த உலகத்தையே அழிச்சிருவான் தெரியுமா?
அவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்?
என்னடா முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாங்கெல்லாம் இருக்கிறதே நீங்க மறந்துட்டீங்களா? நீங்க ரெண்டு பேரும் விளையாடின விதமே தப்புடா. அதுலயும் முக்கியமா இவன் விளையாடினது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு நல்ல வீரனா இருந்துகிட்டு நீ விளையாடின விதம் எல்லா வீரர்களையுமே அசிங்கப்படுத்திடுச்சு. உனக்கு தண்டனை இருக்கு.
தண்டனையா? சரி, நான் ரெடியா இருக்கேன். என்ன தண்டனை சொல்லு?
ஏண்டா அவ்வளோ தைரியம் இருக்காடா உனக்கு? இதுக்காக இந்த உலகமே கஷ்டப்பட போகுதுடா.
தண்டனைன்னு சொன்னா ஆனா இப்படி பண்ணிட்டானு.
வாடாம ஓடலாம்.
அவங்க தப்பிச்சாங்களா?
தப்பிச்சிட்டாங்க. ஆனா இதனால மொத்த கிராமமுமே பாதிக்கப்பட்டுச்சு. அவங்களாலதான் அந்த ஊருக்கு அந்த அநியாயமே நடந்துச்சுன்னு அவங்க எல்லாருமே சண்டை போடுறதுக்காக இவங்களை நோக்கி வந்துகிட்டு இருந்தாங்க. ஆடியும் ராபர்ட்டும் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக போராடிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நாள் ஜூன் 24. அன்னைக்கு சந்திர கிரகணம் கூட. ராபர்ட்டும் ஆடியும் அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க.
எல்லாரும் ஓடிடுங்க.
எல்லாரும் ஓடிடுங்க.
பைன் ட்ரீயாலான டார்ச்சை வச்சு அவங்க ரெண்டு பேரும் எல்லா பூச்சிகளையும் அங்கிருந்து விரட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப நல்லாவே வேலை செஞ்சுது.
எவ்வளவு தைரியம் இருந்தா நான் கொடுத்த தண்டனையை நீங்க ஏத்துக்காம இருப்பீங்க.
ஓ ஓ
என்ன மீறி இந்த உலகத்துல எதுவுமே நடக்கிறதுக்கு நான் விடவே மாட்டேன்.
நீ ரொம்ப கெட்டவன். உன்னால எப்படி இந்த உலகத்தை ஆள முடியும்?
என்கிட்ட கவனமா பேச கத்துக்கோ ஆடி.
இங்க பாரு, உனக்கே அசிங்கமா இல்ல எங்களை இப்படி கஷ்டப்படுத்துற? உனக்கு நான் ஒரு நல்ல பாடம் கத்து தரேன்.
என்னடா அவனை விட உனக்கு வாய் நீளுது. அப்போ சரி, நீ என்ன பண்றன்னு நானும் பாத்துறேன்டா, வாடா. ஏண்டா இதுக்காடா நீ இப்படி டைலாக் பேசுன? நீ இப்போ என்னடா பண்ண?
இந்த சீக்ரெட் டெக்னிக்லாம் வெளியில சொல்ல முடியாது, புரியுதோ?
முடியல. நீ மேலும் மேலும் எங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கடா. இதான்டா உனக்கு சரியான தண்டனை.
இந்த வாங்கிக்கோ.
இது ரொம்ப மோசம்டா, என்னால முடியல.
உனக்கு இதுதான் சரியான தண்டனை. இந்த அடடா, புல்லட் காலி ஆயிடுச்சு போலயே.
உன்னோட குரங்கு வேலையெல்லாம் இத்தோட நிறுத்துக்கடா. இப்போ உன் கதை முடிய போதுடா. அடே இது உனக்கு தான்டா, வாங்கிக்கடா.
ஏய் ராபர்ட், உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
எனக்கு ஒண்ணு இல்ல.
உன்னால முடியும்.
அவனை விட மாட்டோம்.
கடைசியா
என்னை அடிச்சுட்டு உங்களால தப்பிக்க முடியாதுடா.
ராபர்ட்டும் ஆடியும் சேர்ந்து அவரை ஒட்டு மொத்தமா அடிச்சு விரட்டிட்டாங்க. இப்படிப்பட்ட ஹீரோஸ்க்காக தான் மக்கள் இந்த டார்ச் ஃபெஸ்டிவலையே கொண்டாடுறாங்க. இந்த விழா நடக்கிறப்ப எல்லாரும் அவங்க கையில இந்த மாதிரி ஒரு டார்ச்சை எடுத்துக்குவாங்க. மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடி டான்ஸும் ஆடுவாங்க. முட்டாள் மனுஷங்க.
அவங்களும் என்ன மாதிரி நல்ல பலசாலின்னு நினைக்கிறேன்.
அப்போ நீயும் அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுவியா?
ஆமா. இல்ல இல்ல, நான் அப்படி சொல்ல வரல. சொன்னா கேளுங்க, கிண்டல் பண்ணாதீங்க, சொல்றத கேளுங்க.
சரி, இப்ப நம்ம பார்ட்டி ஆரம்பிக்கலாமா? கண்டிப்பா ஆரம்பிக்கலாம்.
இது போதும்னு நினைக்கிறேன்.
நான் நல்லா என்ஜாய் பண்ணேன்.
திரும்ப நம்ம நாளைக்கு போகலாம். என்னாச்சு?
நட்டாஷாவையும் லூயியையும் பாத்தியா?
அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
வா, நம்ம போய் பார்க்கலாம்.
எனக்கு வேலை செஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கு.
ஹே லூயி, நட்டாஷா, ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ்க்கு ரெடி பண்றீங்களா நீங்க?
நீ என்ன இப்ப உளறிக்கிட்டு இருக்க? நாங்க மருந்து தயாரிச்சிட்டு இருக்கோம்.
என்ன மருந்தா? அப்படின்னா என்ன? இது வரைக்கும் நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே.
இல்ல, ஷெல்டனுக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் மருந்து தயாரிக்கிறோம்.
ஹே, இது எல்லாமே உனக்கு வேணுமா? இரு, நான் ஹெல்ப் பண்றேன்.
நீ எதையும் தொடாத, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
ஓ
எல்லாமே போச்சு. இப்ப நீ என்ன பண்ணிருக்க தெரியுமா? அடே, நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இடத்த காலி பண்ணுங்கடா. ரெண்டு பேரும் எதையாவது சொதப்புறது இல்ல கலைக்கிறதுலயே இருக்கீங்களே.
சரி சரி, புரிஞ்சுது.
இது ஒன்றும் விளையாட்டான விஷயமே கிடையாது. இதுல எல்லா அளவையும் நம்ம சரியா வச்சாகணும்.
அப்படியா? மருந்து செய்யறது இவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியாதே.
நீ எனக்கு உதவி செய்யணும்னு நினைச்சனா போய் அந்த அடுப்பை ஆன் பண்ணி வை. ஒரு ஜார்ல தண்ணியை ஊத்தி அதை கொதிக்க வச்சுட்டு இரு.
ஓ புரிஞ்சுது. ஜார் இங்க இருக்கு, ஸ்டவ் எங்க இருக்கு? இப்போ விறகு வேணுமே, இங்க இருக்கு.
ஓ, இப்ப நம்ம நட்டாஷாவுக்காக வெயிட் பண்ணலாம்.
நட்டாஷா, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
உனக்கு இது பண்ண தெரியுமா?
ஆமா, எனக்கு தெரியும். இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்ரு. இப்ப பாரு, நான் இதெல்லாம் அசால்ட்டா பண்ணி முடிப்பேன். இப்படிதானே பண்ணணும். என்ன இது கண்ட்ரோலே வர மாட்டேங்குது.
டப்ளூ, இப்ப நீ எல்லாத்தையும் வீணாக்கிட்ட, எல்லாமே போச்சு. ஒண்ணு இப்போ உன்னை என்ன பண்ற பாரு. ஓ ஓ ஓ ஓ ஓ.
நான் இத வேணும்னே பண்ணல.
அறிவில்ல, எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ண? டப்ளு,
பப்ளு, இது இல்லாம மருந்து தயாரிக்க முடியாது.
இல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்ல. மருந்துக்கு முக்கியமான விஷயமே அதுதான்.
அது ஏதாவது கடையில கிடைக்குமா என்ன?
அதுக்கும் சுத்தமா வாய்ப்பில்ல ராஜா. இப்பெல்லாம் இந்த மருந்தை யாரும் அரைச்சி விற்கிறதே இல்ல. அதெல்லாம் நான் எடுத்துட்டு வந்த மூலிகை.
அடடா, என்ன பண்றது?
எனக்கு ஒரு ஐடியா. நான் போய் அந்த மூலிகையை எடுத்துட்டு வரேன்.
ஓகே, ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா பத்திரமா போயிட்டு வர்றதா இருந்தா சரி. அந்த மூலிகையெல்லாம் மலையோட ஓரத்துல தான் இருக்கும். அதனால அதை பார்த்து பத்திரமா எடுத்துட்டு வாங்க.
நல்லாவே புரிஞ்சுது, நாங்க பாத்துக்கிறோம்.
ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க.
ஓகே.
<laughs> இவங்கள ஃபாலோ பண்ணி போக வேண்டியதுதான்.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. டே அண்ணா, இத பார்த்தா மஷ்ரூம் மாதிரியே இருக்கு. நீ என்ன நினைக்கிற?
பாக்கறதுக்கு வேணா அப்படி இருக்கலாம், ஆனா அது இல்லடா. சரியான மூலிகையை நாம எடுக்கணும், புரியுதாடா?
மஷ்ரூம்னா ஈஸியா எடுத்துடலாம், ஆனா இதை எப்படி எடுக்கிறது?
அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஏ, நாம கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆமா.
டே அண்ணா, நானும் வரேன்டா. இவ்வளவு சீக்கிரம் இதை கண்டுபிடிப்போம்னு நினைச்சே பார்க்கல. ஆனா இதுதான் அந்த மூலிகையான்னு தெரியலையே.
ஹேய் டப்ளு, ஒன்னு பண்ணு, நீ இத டேஸ்ட் பண்ணி பாரு, வாயில போட்டு பாரு.
சரி, ஓகே. இத சாப்பிடலாமா வேண்டாமா?
யோசிக்காம அதை சீக்கிரம் வாயில போடுறா.
சரி போடுறேன், ஆனா நீ அவசரப்படாத.
சரி. டப்ளு, அது நல்லா இருக்கா? ஓ டப்ளு, சரி, இதுதான் அதுவா? என்னடா அப்படி பாக்குற?
பப்ளு, ஹோ.
நட்டாஷா, நட்டாஷா,
என்னாச்சுடா உனக்கு? நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன எதுக்காக நீ நட்டாஷான்னு கூப்பிடுற?
நட்டாஷா,
இவன் பண்றது எதுவும் சரியா படலையே. இவனுக்கு ஒரு வேளை மண்டை குழம்பிடுச்சா என்ன?
நட்டாஷா.
ஓ.
டப்ளு, எழுந்துடுறா.
டே அண்ணா, என்னடா சிரிக்கிற?
ஐயோ டப்ளு, அதுவா, உனக்கு அந்த மரத்தை ரொம்ப பிடிச்சு போச்சு.
என்னாச்சுன்னு சொல்லுடா.
அதுகிட்ட போய் நீ என்ன பண்ண தெரியுமா?
டே அண்ணா, சிரிக்காம இருடா. நான் என்ன காமெடி பண்ணிட்டேன்னு அப்படி சிரிக்கிற?
என்னது இது?
ஓ,
ஒருவேளை இதுவா இருக்குமோ?
இருக்கலாம். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சாப்பிட்டு பாரு.
என்ன மறுபடியுமா? என்னால முடியாது, நீ ஏன் சாப்பிடு.
சரி, இத நானே ட்ரை பண்றேன். ஹே, உன்ன மாதிரி நான் மரத்துக்கிட்ட எல்லாம் பேசுவேனே நீ நினைச்சியா?
சேச்சே, அப்படியெல்லாம் இல்ல. சீக்கிரமா சாப்பிட்டு பாரு. சாப்பிடு. டேய் அண்ணா, இதுதான் சரியான மூலிகையா?
எனக்கு தெரியலையே.
என்ன ஏன் இப்படி நீ பதில் சொல்ற?
இது கசப்பாவே இல்ல. வேற ட்ரை பண்ணலாம்டா. சரி வா போலாம்.
என்னதுடா இது? இது போக போக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தான்டா இருக்கு.
ஹே, அங்க கொஞ்சம் பாத்தியா? கொஞ்சம் நில்லு, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. நாம முதல்ல இந்த புக்கை படிக்கலாம். இதெல்லாம் மலை மேல இருக்கிற பாறைகள் கிட்ட கிடைக்குமா?
என்ன அப்படின்னா அங்க கிடைக்கும்னு சொல்றியா? இரு வரேன். டே அண்ணா, பாறையில ஏதோ இருக்குடா. கண்டிப்பா அதுதான் அந்த மூலிகை.
ஆ, நிஜமாவா? நான் வந்து பாக்குறேன்.
அங்க பாரு, அது கீழே தான் இருக்கு. டே அண்ணா, ஆனா அவ்வளவு கீழே இருக்கே, நம்மளால எப்படி எடுக்க முடியும்?
ஹேய், நீ ஒன்றும் பயப்படாதடா, எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கும். என்ன பண்ணலாம்? ஒரு ஐடியா. இங்க பாருடா டப்ளூ. <laughs> இங்க பாத்தியா? இத நாம உபயோகப்படுத்தலாம். <laughs>
ஓகே, வேலை முடிஞ்சது.
ஆமா, இத வச்சு ஈஸியா கீழே இறங்கிடலாம். ஓகே, டேய் தம்பி, நீ போய் கீழே இறங்கி அதை எடுத்துட்டு வா. ஓகே?
ஓகே, நான் போறேன்.
டேய் பாத்து போடா.
நான் எப்பவுமே பத்திரமா தான் இருப்பேன்.
ஹண்டர் வேக்,
என்னாச்சு?
அப்படி பண்ணாத, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவ.
எப்ப பாரு இதே சொல்லிக்கிட்டு. முதல்ல நீ உன்னோட டயலாக மாத்திரா. நில்லுடா.
ஓ, நல்ல வேளை தப்பிச்ச. ஓ ஹண்டர் வேக், இத வாங்கிக்கோ.
ரொம்ப நன்றிடா.
நீ இத கேட்ச் பிடிப்பன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
என்னடா என்னையே கலாய்க்கிறியாடா?
ஓ வேணாம் ஹண்டர் வேக், போடா.
என்ன விட்றா.
எடுத்துட்டேன். லோகர்விக், உனக்கு வேற இடமே கிடைக்கலையா? கீழே இறங்குடா. எங்க போனோம்?
அடே, உன்னோட டர்ன் முடிஞ்சு போச்சு, இப்போ என்னோட டர்ன்ரா. அப்படியே இருறா. நான் முதல்ல அமைதியா இருந்தல்ல, அசையவே மாட்டேங்கிறானே. அச்சோ, பயமா இருக்கு. அடே, கொஞ்சம் நில்லுங்கடா, என்னை காப்பாத்தி விட்டாச்சு போங்கடா.
டே அண்ணா, இத நீ பத்திரமா வச்சுக்க, யார்ட்டையும் கொடுக்காத.
இரு, நான் சாப்பிட்டு பாக்குறேன். கசப்பா இருக்கு.
அப்ப இதுதான் அந்த மூலிகை.
போலாம் வாடா.
யாராச்சும் காப்பாத்துங்களே. அடே, உங்களை தாண்டா, என்னை வந்து காப்பாத்திட்டு போங்கடா.
சூப்பர், அப்படிதான் பிரமாதம், கலக்கிறேன்.
ஏய், நீ தான் பெஸ்ட், ரொம்ப நல்லா பண்ற.
அடேங்கப்பா, ரொம்ப நல்லா பண்ண.
ரொம்ப நல்லா பண்ண. நீ இந்த பிளேனை வச்சு விளையாடுனது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பிளேனா?
உனக்கு அறிவே இல்லையா? நீ டிவி எல்லாம் பார்த்தது இல்லையாடா? அது ஒண்ணும் பிளேன் இல்ல, அது ஒரு டைனோசர்.
ஓ, டிராகன்! இது ஒரு டிராகன். சைனாவோட ரொம்ப முக்கியமான கிரியேச்சரு இதுதான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா?
மன்னிச்சுக்கோ, இதுல முகம் மட்டும் இருந்ததுனால கண்டுபிடிக்க முடியல.
டிராகன் டான்ஸ் கான்சர்ட், இதுல நம்ம கண்டிப்பா ஜெயிக்க முடியும். டிராகனோட உடலை பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேர் தேவை.
ஹேய், அதுக்குதான் நாங்க ரெண்டு பேரும் இருக்கோமே.
எது நீங்களா?
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை ஜெயிக்க வைக்கிறோம்.
முடியவே முடியாது. டிராகன்னா என்னன்னே உங்களுக்கு தெரியல.
இல்ல, எனக்கு நல்லா தெரியுமே. சைனீஸ் ஸ்னேக்ஸ் தானே, எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நான் சும்மா நடிச்சேன்.
ஓ, இல்ல இல்ல.
மாஸ்டர், தயவு செஞ்சு எங்களை ஏத்துக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு பேர் தேவை, அதுக்காக நானும் டப்ளுவும் கடமைப்பட்டிருக்கோம்.
கான்டெஸ்ட்ல நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம்.
சரி, ஓகே. ட்ரைனிங்க்கு முன்னாடி டிராகனை பத்தி நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ஆனா நாங்க இது வரைக்கும் டிராகனை பார்த்ததே இல்ல.
இப்போ நீங்க பாத்தீங்கல்ல, டிராகன்ஸ் கூட இப்படிதான் பண்ணும்.
ஒழுங்கா சிரிக்கிறத நிறுத்துறா.
அது அப்படி இல்லை, இப்படி. பாத்தியா, நான் உன்னை விட நல்லா பண்ணேன்.
இத பார்த்து குழந்தைங்க கூட பயப்படாதடா.
குழந்தை கூட இதை பார்த்து பயப்படாது.
முடியல, என்னால தொட முடியல. ரொம்ப மேல இருக்கு, என்னால இதை எடுக்க முடியல.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டிராகன்ஸால பறக்க கூட முடியும், உங்களால ஜம்ப் பண்ண கூட முடியலல்ல?
சரிதான், இவ்வளவு மேல இருக்கே, உன்னாலேயே அதை தொடவே முடியாது.
ஆமா.
ஓய்,
ரொம்ப நல்லா பண்ண. ஆனா நீ என் மேல ஏறி தானே அந்த பழத்தை எடுத்த.
நீங்க ஏன் அப்படி பண்ணாம விட்டீங்க?
ஆமால,
டிராகன் மாதிரி நடிச்சா மட்டும் பத்தாது, யோசிக்கவும் செய்யணும். இப்போ அதை எடுங்க.
இத தூக்குறது என்ன அவ்வளோ பெரிய கஷ்டமா?
என்னடா அண்ணா நீ இப்படி விழுந்துட்டியே, இந்த சின்ன மாஸ்க உன்னால தூக்க முடியலையா?
அப்படியா? நீ தூக்கு.
தூக்கிட்டா போச்சு. நான் தூக்கிட்டேன் பாத்தியா?
அடடா, கான்டெஸ்டுக்கு போறீங்க போல இருக்கு.
உங்களை எப்படி நம்புறது? ரொம்ப டயர்டா இருக்கு.
வாவ், இந்த டிராகன் செமையா இருக்குதே. இதுக்கப்புறம் நீ எனக்கு சொந்தம். ஆஹா, என்னடா இது, என்னால இதை தூக்கவே முடியலையே. வந்துடு, ஒழுங்கா வந்துடு. மாட்டிக்கிட்டேனே. நம்ம கிட்ட தான் கன்னு இருக்கு. ஒழுங்கா பின்னாடி போயிடுறா. என்னோட கன்னு.
ஆஹா, வலிக்குது. இல்ல வேணாம்.
ஏய் ஹண்டர் விக், அங்கேயே இரு.
டாகர்விக்,
இன்னைக்கு நீ என்கிட்ட மாட்டின. எங்க ஓடுற? நில்லு. யா, எப்படியோ ஓடி போயிடு ஹண்டர் விக். மறுபடியும் நாங்க உன்னை பார்க்க கூடாது. <laughs> யாருக்கிட்ட வச்சுக்கிறேன்? என்ன ஆச்சு?
ஷெலின், என்னாச்சு?
ஹே ஷெல்வின், உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
எனக்கு தெரிஞ்சு என்னால இந்த போட்டிக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
நீ என்ன சொல்ற? நீ போகலையா? இது அவ்வளவு பலமான அடியா?
ஷெலின், கவலைப்படாத, உனக்காக நாங்க கண்டிப்பா இந்த போட்டியில ஜெயிப்போம்.
ஆமா, நீ எங்களை நம்பலாம். நாங்க கண்டிப்பா பரிசோட தான் திரும்பி வருவோம்.
ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நான் ஒன்னும் பணத்துக்காக விளையாடல, புரியுதா?
எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருந்த போட்டி இப்ப தொடங்க போகுது. எல்லா போட்டியாளர்களும் அவங்க கிட்ட இருக்கிற லயன் இல்லனா டிராகனை வச்சு போட்டி போட போறாங்க. போட்டியாளர்கள் அவங்களோட டிராகன் இல்லனா லயனை வச்சு இந்த ஏணி மேல ஏறி அந்த ரெட் பாலை எடுத்துட்டு வரணும். இப்ப முதல் போட்டியாளர் யார் வர போறாருன்னா ஃபிளையிங் டிராகன்.
அவங்களுக்கு நம்மள பிடிச்சிருச்சு போல இருக்கு.
ஷேலின் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
இப்போ அவங்களுக்கு போட்டியா விளையாட போறது கோல்டன் லயன்.
டேய் அண்ணா, நாம கண்டிப்பா ஜெயிச்சேகணும் வா.
ஆஹா, போட்டி தொடங்கிடுச்சா என்ன? இவங்க ஓடி போயிட்டாங்க.
ஃப்ளையிங் டிராகன்ஸ் அந்த ஏணியில ஏற தொடங்கிட்டாங்க. அவங்க பின்னாடியே இப்போ கோல்டன் லயனும் ஏற ஆரம்பிச்சிட்டாரு. டிராகன் இப்போ ரெட் பால் கிட்ட நெருங்கிட்டாங்க. லயனும் கிட்ட நெருங்கிட்டாரு.
என்னது?
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், அங்க பாருங்க, ஃப்ளையிங் டிராகன் அந்த பாலை எடுக்க போறாங்க.
அவ்வளவு சுலபமா நாங்க எடுக்க விட்டுருவோமா?
அட, என்னது இது வழுக்குது?
டேய் தம்பி, என்னடா பண்ற? பார்த்து பத்திரமா நில்லு.
இவங்க கதை இதோட முடிஞ்சுது. என்கிட்ட வந்துரு.
அட, கோல்டன் லயன் சீக்ரெட் வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. டிராகனை சோர்ந்து போக வச்சுட்டாரு.
டேய் தம்பி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
நீயும் அவ கூட போடா.
உன்ன
ஹே.
நீ ஏமாட்டிலேயே கொட்டுறியாடா?
யாருடா நீ எங்க கிட்டே இப்படி ஏமாத்தி விளையாடுற? நல்லா வாங்கு. உன்ன என்னாச்சு?
லயன் கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா இதுதான்டா நடக்கும்.
பப்ளு, இங்க வா. உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
உங்களை விட மாட்டேன்டா. இப்போ உங்களை என்ன பண்ற பாருங்க.
போட்டி ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. எல்லா ஏணியும் உடைச்சு போச்சு. ஃப்ளையிங் டிராகன்ஸ் எடுத்த முயற்சி எல்லாம் வீணா போயிடுச்சு.
எனக்கு ஏணியே தேவையில்லையே. இப்போ என்னோட கிட்ட பாருங்க.
வாவ், கோல்டன் லயன் பறக்குறாரு. நம்பவே முடியல.
டேய் அண்ணா, நாம இப்ப என்ன பண்றது?
அவனை சும்மா விடக்கூடாது. வாடா, நம்மளோட வேலையை காட்டலாம். ஐயோ. ஓ.
இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும்டா.
இந்த போட்டியில ஜெயிச்ச சாம்பியன் ஃப்ளையிங் டிராகன்.